எங்களுடைய தேசிய தலைவர் யுத்தத்தை மட்டும் நடத்தவில்லை. இன்றைக்கு வந்து உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு புலிகளை மீது புலிகள் அப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்று குற்றம் சொல்லி கொண்டிருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இருக்குது. வந்து உலகத்தில் முப்படையை கொண்டார்கள் புலிகள் என்று சொல்ல ஒரு வரலாறு இருக்கிறது. அதை தாண்டி கலை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம், மருத்துவம் இப்படி சொல்லி பெரும், அதாவது வந்து ஒரு தேசத்துக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் அடிப்படையிலிருந்து ஆரம்பித்து அதுக்கான பயிற்சியையும் கொடுத்து ஒரு தேசம் விடுதலை அடையும் பொழுது அந்த தேசத்துக்கு தேவையான அத்தனை கட்டமைப்புகளையும் அவர் உருவாக்கி வச்சிருந்தார்.
வச்சிருந்தேன். என்னென்ன இருக்குங்க?
எவ்வளவு ஒரு ஒரு தீர்க்க தரிசனமான பார்வை. அப்போ நீங்கள் கேட்குற
இல்லை, அது என்ன நீங்கள் சொல்கிற மாதிரி தான். இப்போ நாங்கள் எங்களை நல்ல சொல்கிறத விட இன்னொரு ஆள் வியந்து பார்க்குறாங்க, முள்ளிவாய்க்கால் என்னண்டப்பா இதை செய்தீங்க.
இல்லை, இது இது இதை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஆனால் இதில் சிலர் பொறாமைப்படுகிறார்கள். இந்த பொறாமைவாதிகளுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் வந்து, அதாவது வந்து உன் இனம், உன் தேசத்துக்காக போராடிய ஒரு இனம், அதை சார்ந்த போராளிகள், தலைவர் இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய மகத்துவம் மிக்கவர்கள் என்பதை நீங்கள் உணராமல் இருக்கிறீர்கள் இல்லையா? அது எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். அப்போ நீங்கள் அந்த எதிரி வந்து பாராட்டுறான்ல,
இல்லை, எங்களுக்குமே பொறாமையோட பெருமையாக தான் இருக்குங்க.
பெருமை, அது நிறைய பேர் பொறாமை முறை. அன்றைக்கு வந்து இந்த புலிகளை தவிர்த்தல் என்ற அரசியல் முன்வைக்கிறதுக்கான காரணமே வந்து பொறாமை தானே காரணம். இப்படி சாதிச்சாங்க, இப்படி இருந்தாங்க, இது எல்லாருக்கும் பெரிய பொறாமை.
We have a dream.